ஒரு காட்டு வழியாக ரெண்டு நண்பர்கள் போகிறாங்க. அதில் ஒருத்தனுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு, ஒருத்தனுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு பாழடைஞ்ச சிவன் கோயிலை பார்க்குறாங்க. கடவுள் நம்பிக்கை உள்ளவன் சிவன் கோயில் ரொம்ப பாழடைஞ்சு கிடக்கு, நம்மளால் முடிஞ்ச அளவு சுத்தம் செய்வோமே அப்படின்னு கூப்பிடவும் அவன், நான் கடவுளே இல்லைன்னு சொல்கிறேன், நீ என்னென்னா சிவன் கோயிலை சுத்தம் பண்ண கூப்பிட்ற, நான் வேணால் படுத்திருக்கேன், நீ வேணால் போய் சுத்தம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இவன் படுத்துட்டான் மரத்துக்கடியில். கடவுள் நம்பிக்கையோட போய் சிவன் கோயிலை சுத்தம் பண்ணி தன்னால் முடிஞ்ச அளவுக்கு சுத்தம் பண்ணிட்டு விளக்கேற்றி வச்சுட்டு 3 தடவை பிரதட்சணம் வரான். அப்படி 3வது தடவை பிரதட்சணம் வரும்போது அவன் காலில் ஒரு பெரிய முள் குத்திடுது, ரத்தம் வருது. அப்படியே நொண்டிகிட்டே வரான். அவன் நொண்டிகிட்டே வர்றதை பார்த்ததும் மரத்தடியில் படுத்திருந்த ஃப்ரெண்டு, என்னாச்சு? உழவார பணி முடிச்சுட்டு வரும்போது காலில் முள் குத்திட்டு. பாத்தியா, நீ கடவுள் இருக்கான்னு சொல்லி அவருக்கு சேவையெல்லாம் பண்ண, ஆனால் உன் காலில் முள் குத்திடுச்சு. நான் கடவுளே இல்லைன்னு சொன்னேன், பாரு எனக்கு குண்டுமணி அளவு தங்கம் கிடச்சிருக்குன்னு காட்டினான். இந்த உனக்கு கடவுள் நம்பிக்கை உள்ளவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அவன் தன்னோட ஃப்ரெண்டு மேலே பொறாமப்படலை, ஆனாலும் ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இது, நம்ம நல்லது செஞ்சோம், நம்ம காலில் முள் குத்திடுச்சு, ஆனால் இவன் கடவுள் இல்லைன்னு சொன்னான், ஆனால் இவனுக்கு தங்கம் கிடச்சிருக்கு. அப்படியே யோசனையிலே அவங்க ஃப்ரெண்டுகிட்ட ஒன்றும் சொல்லலை, படுத்து தூங்கிட்டாங்க. தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல சிவபெருமான் வரார். வந்து, மகனே, உன்னோட ஜாதக பிரகாரம் உன் காலில் முள் குத்தின நேரம் உனக்கு ஒரு பாம்பு கொத்தி நீ சாகணும்னு இருந்தது. ஆனால் நீ சத்தியஸ்வரூபமான எனக்கு சேவை செஞ்சதுனால அந்த பாம்பு கொத்தி சாக வேண்டிய உனக்கு அந்த காலில் ஒரு முள் குத்துனதோட போயிடுச்சு. ஆனால் உன் நண்பன் இருக்கானே, அவனுக்கு அவனோட ஜாதக பிரகாரம் அவனுக்கு ஒரு பெரிய தங்க புதையலே கிடச்சிருக்கணும். ஆனால் அவன் சத்தியத்தை மறுத்தான். அது மட்டும் இல்லை, நல்லது செய்யணும்னு நினைக்கிற உன்னை கூட ஒரு தாழ்வாக பேசினான். அதனால் அவனுக்கு பெரிய தங்க புதையல் கிடைக்க வேண்டியது ஒரு குண்டுமணியோடு முடிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாராம். அப்போ தான் இவனுக்கு புரிஞ்சுது.
அம்மா, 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 அம்மா.